தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அடுத்து மாங்குடி கிராமத்தைச் சேர்ந்தவன். புலவர் படித்து தமிழாசிரியராகி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் சிறப்பு உதவியாளராக பணியில் தொடங்கி இறுதி வரை அவரோடு வாழும் ஒரு அருமையான வாய்ப்பை பெற்றேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்தில் செய்த சாதனைகளை எல்லாம் தொகுத்து கலைஞர் செதுக்கிய தமிழகம் எனும் நூல் நான்கு பாகங்களாக ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது பக்கங்களில் எழுதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த நூலை வெளியிட்டார்கள். அந்த நூலை பாராட்டி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் விருது எனும் விருதினை வழங்கியிருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பற்றி மிகவும் புகழ்ந்து சொல்ல வேண்டும். மிகுந்த புகழ்ச்சிக்குரியவர் அவர். முதலமைச்சராக பொறுப்பேற்றது முதல் தம்மால் முடிந்த காரியங்களை எல்லாவற்றையும் ஏழை எளியவர்கள், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லோரும் உயர, பெண்கள் உயர எல்லாம் அருமையான பல திட்டங்களை எல்லாம் தந்து தமிழ்நாட்டை முன்னேற்றி கொண்டிருக்கிறார்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் பெயரிலான இந்த விருது இந்த ஆண்டில்தான் முதன் முதல் நிறுவப்பட்டது. நிறுவப்பட்ட உடனேயே முதலாவது மனிதனாக இந்த விருதை பெறக்கூடிய வாய்ப்பினை எனக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தந்து வழங்கியிருக்கிறார்கள். இந்த விருது மொத்தம் பத்து லட்சம் ரூபாய் பொற்கிழியை கொண்டது. அந்த பத்து லட்சம் ரூபாய்க்கான காசோலை இன்று எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். அத்துடன் ஒரு சவரன் எடை உள்ள தங்க பதக்கம் ஒன்றையும் அந்த தகுதி உரை ஒன்றையும் வழங்கியிருக்கிறார்கள். பொன்னாடை அணிவித்து போர்த்தி சிறப்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.